அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்போ நான் ஒரு அறிவியல் சோதனையை பண்ண போகிறேன். இதோட தலைப்பு என்னன்னா விசையும் அழுத்தமும். இதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு தண்ணீர் புட்டி, திரவம், ஒரே நேர்கோட்டில் வெவ்வேறு அளவுகளில் 3 துளைகள் கொண்ட தண்ணீர் பாட்டில். இப்போ நீங்க பாருங்க. இப்போ நீங்க பாருங்க, அடியில் உள்ள துவாரத்தில் தண்ணீர் மிகவும் வேகமாக வெளியேறுகிறது. நடுவில் உள்ள துவாரத்தில் அதைவிட குறைவாக வெளியேறுகிறது. மேலுள்ள துவாரத்தில் மிகவும் குறைவாக வெளியேறுகிறது. இப்போது நாம் இதிலிருந்து அறிந்து கொண்ட கருத்துக்கள்: ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க நீரின் அழுத்தம் அதிகரிக்கும். நன்றி.